டிவிகேவினுடைய தொண்டர்களாக இருக்கட்டும், ரசிகர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய கண்களுக்கு படும் வரை இந்த காணொலியை நீங்க பரப்புவதை கைவிடாதீங்க. நான் ஒன்றும் நயன்தாராவோ இல்ல வந்து சினிமா நடிகையோ கிடையாது இந்த மாதிரி ரோட் ஷோ காட்டிக்கிட்டு போகிறதுக்கு.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். கட்சி பேராடா முழக்கம், கட்சி பேரா? என் பிள்ளையை நான் சரியா வளர்க்கலன்னு என்னையில செருப்பு அடிப்பான். என்னடா கட்சி வச்சிருக்காங்க சீமான்? எத்தனை கொள்கை முழக்கம் இருக்கு.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர்கள் அப்படின்னு இருக்கு. தமிழால் இணைந்து நாம் தமிழராய் ஒன்றிணைவோம் அப்படின்னு. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்களாக சீமானின் ஒரு காணொலி வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அந்த காணொலி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, நிச்சயமாக இந்த காணொலியை டிவிகேவினுடைய தொண்டர்களாக இருக்கட்டும், ரசிகர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய கண்களுக்கு படும் வரை இந்த காணொலியை நீங்க பரப்புவதை கைவிடாதீங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்னம்மா காணொலி சீமானவர் பேசினது இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப முக்கியமான காணொலி. ஏன் அப்படின்னா, ஒரு தலைவன் இருக்கக்கூடிய தொண்டர்களை எப்படி வழி நடத்தணும், ஒரு கட்சியினுடைய கட்டுப்பாடு என்பது ஒரு இராணுவ கட்டுப்பாடு, ஒரு ஒழுக்கமிக்க கட்டுப்பாடாக இருக்கணும். ஒரு தலைவன் எவ்வழியோ அவ்வழிதான் தொண்டர்கள் வந்து நடப்பார்கள். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுதான் ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பு அப்படின்றதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில தான் சீமான் அவர்கள் அன்று பேசிய ஒரு காணொலி இன்று வைரல் ஆகிறது. என்ன அப்படின்னா, நான் ஒரு தலைவன், அவ்வளவுதான். எந்த கட்சியினுடைய தலைவன்? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவன், அவ்வளவுதானே தவிர நானும் வந்து உங்களை போல, அதாவது தொண்டர்களை போல சக மனிதன் தான். எனக்கு வந்து நீங்க ஒரு ஸ்பெஷலாக என்னை கவனிப்பது, எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து மக்களை பாதிக்கக்கூடிய செயல்களை செய்வது அப்படின்றது வந்து இது மிக மிக தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸ் ஒன்று செய்திருக்கிறார் சீமான் அவர்கள். எப்போதுமே அதாவது சீமான் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு நடந்து வராருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நாம் தமிழர் நாம் தமிழர் தயவு செஞ்சு கத்தாதீங்க. ஒரு கட்சியினுடைய பெயரை முழக்கமிடுவது அப்படின்றது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நல்ல விஷயமே கிடையாது, அது ஒரு நல்ல கட்சியினுடைய அழகு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் ஒரு கூட்டத்துல வந்து பேசுவார் அவங்களுடைய தொண்டர்கள் கிட்ட. ஏன் அப்படின்னா, நாம் தமிழர் நாம் தமிழர் நம்மளுடைய கட்சியின் பேரையே சொல்லிக்கிறீங்களே, இது வெட்கமா இல்லையா? இப்ப இதே காங்கிரஸ்காரனா காங்கிரஸ் காங்கிரஸ் கத்துவாங்களா? இதெல்லாம் நல்லாவே கிடையாது. நம்மளுடைய கொள்கை முழக்கங்கள் பல இருக்கு. என்ன அப்படின்னா, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர்கள் அப்படின்னு இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா, தமிழால் இணைந்து நாம் தமிழராய் ஒன்றிணைவோம் அப்படின்னு பல கொள்கை முழக்கங்கள் இருக்கு. இதையெல்லாம் எழுப்பாமல் நாம் தமிழர் நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி கையை உயர்த்தி கத்துவது அப்படின்றது வந்து இது ஒரு நல்ல கட்சிக்கு அழகு கிடையாது. என்னை பார்க்கக்கூடியவர்கள் கூட சொல்லுவாங்க, என்னடா கட்சி பிள்ளைகளை இவர் தயார்படுத்தி கொண்டிருக்கிறார், இவரெல்லாம் ஒரு கட்சி தலைவரா அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து இருக்கக்கூடிய மக்கள் ஏளனமாய் பேசுவாங்க. ஆகவே தயவு செஞ்சு இது போன்ற செயல்களை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு நம்ம விஜய் அவர்களை விமர்சிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய தொண்டர்கள் நம்மிடம் சண்டை போடுகிறார்கள். எதுக்காக நீங்க விமர்சனம் பண்றீங்க, ஏன் நீங்க விஜய் மேல உங்களுக்கு வன்மம், அதனாலதான் நீங்க இப்படி கக்குறீங்க அப்படின்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா ஒரு தலைவர் எந்த வழியில வந்து அந்த தொண்டர்களை தயார்படுத்தி கொண்டு வராருன்னு பாருங்க. இது வந்து அவ்வளவு சுலபம் கிடையாது. அப்போ நீங்க இருக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்துல, அதாவது விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்துல பாத்தீங்கன்னா விஜய் பேசிக்கொண்டே இருப்பாரு. எப்ப பார்த்தாலும் tvk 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 பாட்டு பாடுவது, டான்ஸ் ஆடுவது, இதெல்லாம் வந்து ஒரு கட்சிக்கு அழகே கிடையாது அப்படின்றத தயவு செஞ்சு நீங்க சீமான் போன்ற தலைவர்களை பார்த்து கத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல என்ன சொல்லியிருக்காரு சீமான் அவர்கள் அப்படின்னா, நான் ஒரு இடத்துக்கு வரேன் அப்படின்னா அந்த இடத்துல வரும்போது நீங்க என்ன பண்ணாதீங்க, இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய வகையில என்னை வந்து என்னுடைய வாகனத்தை அப்படியே தேர் பவனி வருவது போல இந்த ரோட் ஷோ செய்யற வேலையெல்லாம் தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. நான் வந்துருவேன், எந்த இடம் பொதுக்கூட்டம் சொல்லு, நான் மேடையை வந்து சேர்ந்துருவேன். அதுக்காக எனக்கு முன்னாடி ஒரு நாலு வாகனம், எனக்கு பின்னாடி ஒரு நாலு வாகனம், என் கூட ஒரு பத்து பேர் அப்படின்னு எந்த ஒரு பவனியும் தேவை கிடையாது. நான் ஒன்றும் நயன்தாராவோ இல்ல வந்து சினிமா நடிகையோ கிடையாது இந்த மாதிரி ரோட் ஷோ காட்டிக்கிட்டு போகிறதுக்கு. நான் ஒரு பண்பட்ட தலைவன், என்னுடைய தொண்டர்களும் அப்படிதான் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்றத ரொம்ப அழகான தோணியில அவங்க புரிஞ்சுக்கக்கூடிய வகையில சீமான் அவர்கள் இன்னைக்கு இல்ல, கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்திலே வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் அவங்களுடைய தொண்டர்களுக்கு வந்து ஒரு அரங்கத்துல எடுத்து சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்வாரு அப்படின்னா, அதாவது நான் வந்து ஒரு மேடைக்கு வரேன் அப்படின்னா அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாதீங்க. இப்ப நான் இறங்கி மேடையை நோக்கி நகர்கிறேன் அப்படின்னா உடனே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஓரம் போ ஓரம் போ ஓரம் போன்னு சொல்லிட்டு பவுன்சர்கள் வந்து தயவு செஞ்சு அந்த மாதிரி நீங்க செயல்படாதீங்க. ஏன் அப்படின்னா நான் பாட்டு செவனேன்னு நடந்து மேடைக்கு போயிடுவேன், நீங்க தள்ளி போ தள்ளி போ தள்ளி போன்னு சொல்லும் போது சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் பார்ப்பாங்க, யார் வரா யார் வரா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப அங்க சீமான் வராரு அப்படின்னு சொல்லும் போது இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கே வரல, அதுக்குள்ள இவ்வளவு அலப்பறை பண்றாரா சீமான் அவர்கள் அப்படின்னு சொல்லி என்னை வந்து நகைத்து பேசுவார்கள். ஆகவே இந்த மாதிரியாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படக்கூடிய எந்த ஒரு வேலைகளையுமே செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இதுதான் ஒரு பண்பட்ட கட்சி, இதுதான் ஒரு பண்பட்ட தலைமை, இதுதான் ஒரு கொள்கை உடைய ஒரு ஒரு தலை சிறந்த கட்சி அப்படின்னு சொல்லலாம். அப்ப அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் விஜய் தொண்டர்களை விமர்சிப்பதற்காக காரணம் இப்ப உண்மையா புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இருக்கக்கூடிய ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாருமே ஒருத்தர் மீது அதீத அன்பு வைத்து விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வெளிப்படுத்துவதற்கு அவங்களுக்கு தெரியாது. இப்ப எனக்கே ஒருவரை பிடிக்கும் அப்படின்னா அவங்கள நான் ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது ஒரு டிவிலயோ இல்ல வந்து ஏதோ ஒரு அரசியல் மேடையிலயோ கண்ட ஒரு தலைவரை என்னுடைய அருகில் பார்க்கிறேன் அப்படின்னா என்னை அறியாம ஒரு ஆனந்தம் வரும் இல்லையா? அந்த அந்த விஷயத்தை, அந்த உணர்வுகளை கட்டுப்படுத்தி அதையெல்லாம் ஒழுக்க நெறியோடு பண்பட்ட ஒரு கூட்டமாக மாற்றுவது அப்படின்றது தானாக மாறிடாது. நீங்க ஒரு அறிக்கை வெளியிட்டாலோ ஒரு வீடியோ வெளியிட்டாலோ அதெல்லாம் மாறிடாது. நீங்க உங்க க இருக்கக்கூடிய தொண்டர்களிடம் ரசிகர்களிடம் பேசணும். அதற்கு ஒரு மேடை அமைத்து நீங்க வந்து பேசணும், அவங்களோட பேசணும், மக்களோட மக்களா மக்களுடன் பயணிக்கணும். உங்க தொண்டர்கள் வந்து என்னை போல இவரும் ஒரு சக மனிதர் அப்படின்னு நினைக்கக்கூடிய வகையில ஒருத்தரோட ஒருத்தர் இணைந்து போகக்கூடிய அளவுல நீங்க ரோட்ல பயணிக்கணும். இப்படி நிறைய மாற்றங்கள் வேணும் அப்படின்றதுதான் வந்து முக்கியமாக ஒரு அரசியல் கட்சிக்கு தேவை அப்படின்றத நிச்சயமா சீமான் அவர்களின் இந்த ஒரு காணொளி வந்து வெளிப்படுத்தும் அப்படின்னு நான் சொல்றேன். எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, விஜய் அவர்களின் பக்கம் இருக்கக்கூடிய ரசிகர்கள் இப்படி வந்து அடங்காம சொல் பேச்சு கேட்காம இப்படி வந்து தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்கு. ஆனா சீமான் அவர்களின் பக்கம் இருக்கக்கூடிய இளைஞர் கூட்டம் வந்து எப்படி இவ்வளவு ராணுவ கட்டுப்பாட்டோட இருக்கு? சீமான் அவர்கள் சொல்வதை மீறி, அதாவது அவர் பேசும்போது ஒரு பின்னு போட்டா கூட சவுண்ட் அந்த அளவுக்கு எதிரொலிக்கும். அந்த அளவுக்கு எப்படி அந்த கூட்டம் அமைதியாக இருக்கு? அதுவும் அதிகமாக அங்கேயும் பெண்கள் வருகிறார்கள், ஆண்கள் இருக்காங்க. ஆனா எப்படி வந்து அவர்கள் சேஃபாக பாதுகாக்கப்படுகிறார்கள்? அது மட்டும் இல்லாமல் சீமான் கூட்டத்தில் இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, சீமான் கூட்டத்தில் இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துடுச்சு அப்படின்னு எந்த ஒரு செய்தியும் வெளிவந்த மாதிரி கிடையாது. எப்படி பாதுகாப்போடு பெண்களும் குழந்தைகளும் எல்லாம் வராங்களோ அதே பாதுகாப்போடு முதியவர்கள் வரை வீடு போய் சேருவாங்க. இதெல்லாம் எப்படி இந்த அரசியல் கட்சி தலைவரால முடியுதுன்னா இப்படிதாங்க. எப்படின்னா ஒரு தொண்டர்களை உருவாக்கும் முயற்சியில ஈடுபட்டாரு. சும்மா ஒரு வருடம் கிடையாது, இரண்டு வருடம் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருட காலமாக இருக்கக்கூடிய ரசிகர்களை அவரும் ஒரு இயக்குனராக இருந்து வந்தவர் தான். நீங்களும் சொல்லலாம், அவர் மட்டும் சினிமால வரலையா, அவரும் ஒரு இயக்குனராக இருந்து வந்தவர் தான். ஆனால் அவர் பயணித்த விதம் அப்படின்றது வந்து மிகவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதிர்ச்சியான அரசியலை வெளிப்படுத்துகிறது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இருக்கக்கூடிய ஒரு ரசிக மனப்பான்மையில அதே போல இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்கு எப்பவுமே திராவிடம் தான் இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கு. அப்படி இருக்கும்போது புரட்சிகரமாக தமிழ் தேசியம் எனும் விதையை போட்டு அதை செடிகளாக இன்று மரமாக வளர்த்து முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வந்து இன்னைக்கு வாங்கியிருக்காரு அப்படின்னா அது அவ்வளவு எளிமையான பயணம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் கடின உழைப்பு. தினமும் பாத்தீங்கன்னா, அதாவது விஜய் அவர்கள் வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை வெளியில வந்து மக்களை சந்திப்பதையே ஒரு பெரிய ஒரு நியூஸாக இன்னைக்கு ஊடகங்கள் பேசுது. ஆனா சீமான் போன்றவர்கள் பாத்தீங்கன்னா அனுதினமும் ஒரு என்ன சொல்ற பல தரப்பட்ட மக்களினுடைய பிரச்சனையை எடுத்து பேசுறாரு. அந்த மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த களத்துக்கு போயிட்டு அந்த மக்களினுடைய பிரச்சனையை வெளிப்படுத்துகிறாரு. அதுவும் சும்மா சாதாரணமா கிடையாதுங்க. அந்த மக்களுக்கான ஒரு சூழலியல் அரசியல், இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தலைமுறையில சூழலியல் அரசியல் செய்யக்கூடிய தலைவர் யாராவது ஒருவரை காட்ட முடியுமா? நிச்சயமா முடியாது. ஏன்னா இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பத்து நாட்களாக நம்ம பேசக்கூடிய அனைத்து விஷயமே விஜய், விஜயினுடைய விஷயம், விஜயினுடைய அந்த இஷ்யூல இருந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணம், இப்படிதான் இந்த அரசியல் களத்தை இப்போ ஊடகங்கள் கொண்டு போயிட்டு இருக்கு. ஆனா சீமான் அவர்கள் இது நடந்தது அதற்கான கருத்தையும் தெரிவிக்கிறார். அதையும் விட ஒருபடி மேலாக எனக்கு என்னுடைய மக்கள் நலன் முக்கியம் அப்படின்னு அந்த கரூர் மக்களையும் சென்று சந்தித்தார். அது மட்டுமல்லாமல் இன்னைக்கு மீனவர்களுடைய பிரச்சனையை எதிரொலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடல் மாநாடு நடத்துவதற்காக தூத்துக்குடியில மீனவர்களோடு படகுல போய் மீன் பிடித்து அந்த மக்களினுடைய பிரச்சனையை வெளிப்படுத்தக்கூடிய வகையில வருகிற பதினைந்தாம் தேதி கடல் மாநாடு நடத்துவேன், அதுல வந்து அந்த மக்களினுடைய பலதரப்பட்ட பிரச்சனைகளை நான் வெளிக்கொண்டு வருவேன், அந்த கடல்ல இருக்கக்கூடிய கெமிக்கல்கள், தொழிற்சாலைகளினுடைய கழிவுகள் எல்லாம் வந்து கலந்து, சாக்கடை நீர் எல்லாம் கலந்து அந்த கடல் தாயின் புனிதம் கெடுது, ஆகவே அதை நான் மீட்டெடுப்பதற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன் மக்களிடம் அப்படின்னு சொல்லி செஞ்சாரு. அதற்கு முன்னாடி ஆடு மாடு மாநாடு பதிமூணு புள்ளி ஒரு லட்சம் கோடி பால் இருக்கு இல்லைங்களா, அந்த வணிக உற்பத்தி இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த வணிகம் வந்து பதிமூணு புள்ளி ஒரு லட்சம் கோடியாக இருக்கும்போது அந்த மேய்ச்சல் நிலம் அப்படின்றது அரசாங்கமே அபகரிக்குது அப்படின்றது எவ்வளவு ஒரு அபத்தமான விஷயம். ஆகவே இதை நான் மீட்டெடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த மக்களினுடைய ஒரு குரலாக அந்த இடங்கள்ல போய் மேய்ச்சல் நிலத்திற்காக மலை மேல் மாடுகளை கொண்டு சென்று மேய்த்தார். அதே போல மரங்களோடு பேசினார். அப்பயும் அவர் பாத்தீங்கன்னா கேலி சித்திரமாக நகைக்கப்பட்டார். ஆனால் அவர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? வெள்ளைக்காரன் மரத்தை கட்டி பிடித்து முத்தம் கொடுத்தால் ரசிப்பீர்கள், இதே நான் அதை செய்தால் நீங்கள் வந்து அதை நகைப்புடன் நீங்க வந்து பார்க்கிறீர்கள். ஆனா அந்த மரங்களுக்கு எவ்வளவு முக்கியம், அது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு மரமாவது வாழ்க்கைக்கு தேவைப்படும் அப்படின்ற விஷயத்தை எல்லாம் சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சார்ந்து நடத்தி கொண்டே வருகிறார். அதே போல இந்த கடல் மாநாடு முடிந்த பிறகு தஞ்சாவூர் அந்த பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் மாநாடு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதுகெலும்பு என்ன தொழில் அப்படின்னா நம்ம விவசாயம் சொல்றோம். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம் சொல்றோம். அப்ப அந்த விவசாயம் செழிப்புடன் இருக்கணுமா, நிச்சயமா தண்ணீர் தேவை. அப்ப அந்த தண்ணீரை எப்படி நம்ம மேம்படுத்தணும்? இருக்கக்கூடிய அணைகள்ல எல்லாம் இருந்து கர்நாடகா, கேரளா, ஆந்திரா போன்ற அனைத்து இடங்கள்ல இருந்து நமக்கு தண்ணீர் தர்றதுக்கு மறுக்கிறாங்க. அப்ப நம்ம இங்க எப்படி வந்து தண்ணீர் மேலாண்மையை வந்து அதிகப்படுத்துவது அப்படின்ற விஷயங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும்னா நிச்சயமா மக்கள் வந்து மேம்பட்டவர்களாக மாறணும் அப்படின்னா அவங்களுக்கு விழிப்புணர்வு தேவை. எப்பவுமே எது ஒண்ணும் மக்களுக்கு தெரியணும் அப்படின்னாலே எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இருக்கக்கூடிய விஷயங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் போதுதான் அது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு புரட்சியாக வெடிக்கும். இன்னைக்கு பத்து பேர் அதை கேட்டு மாறுகிறார் அப்படின்னா நான் அந்த பத்து பேரை ஒரு நாளைக்கு ஒரு நூறு பேரை உருவாக்குவார்கள். இப்படிதான் இந்த பண்பட்ட சமூகம், தமிழ் சமூகம் வந்து ஒரு புரட்சியான சமூகமாக நாளை தமிழ் தேசியத்தோடு வீரியம் கொண்டு எழுந்து நிற்கும் அப்படின்ற ஒற்றை நம்பிக்கையில ஒரு நாள் கூட ஒரு ரெஸ்ட் எடுக்காம அயராது உழைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக சீமான் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆகவே இதுதான் கொள்கை அரசியலின் வீரியம். ஆகவே இப்படி ரசிக கூட்டத்தின் மனப்பான்மை வந்து இப்படிதான் வந்து மிகப்பெரிய ஆபத்தான ஒரு சூழலை வந்து மக்களுக்கு ஏற்படுத்தும். ஆகவே இருக்கக்கூடிய மக்கள், இந்த காணொலியை பார்க்கக்கூடிய மக்கள், நீங்க இனிமேல் முடிவு பண்ணுங்க. ஒரு மக்களாக, ஒரு தனிப்பட்ட ம நபராக உங்களுடைய மனசாட்சியை கேட்டு நீங்க முடிவு பண்ணுங்க. உங்களுக்கு தேவை கொள்கை அரசியலா இல்ல ரசிகை மனப்பான்மை உள்ள ஒரு ஆபத்தான கூட்டமா என்பதை மக்களாகிய நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நன்றி, வணக்கம்.